வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அறிவுரை. இந்த வார்த்தைக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? சிவயோகின்ற யூடியூப் சேனல்ல வந்த ஒரு விரிவான உரைய வச்சுதான் நாம இத பார்க்க போறோம். நீங்க அந்த உரைய கேட்டிருக்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரம் அறிவுரைய பத்தி என்ன சொல்லுது, அது நம்மளை எப்படி பாதிக்குது, நாம அதை எப்படி எடுத்துக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் அலசி பாக்குறது தான். ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அறிவுரை உங்களை ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்குதா, இல்ல உங்களை வாழ வைக்குதா? சரி, இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? இந்த சோர்ஸ்ல முதல் பாயிண்டே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஸ்ட்ராங்கா இருக்கு. அறிவுரைங்கிறது பெரும்பாலும் ஒருத்தரை வரையறுக்க, கண்ட்ரோல் பண்ணதான் யூஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு, நீ இந்த ஆளு, நீ அந்த சாதி, நீ தமிழன், நீ இந்தியன், இப்படி முத்திர குத்துற மாதிரி. இது வாழ வைக்கிறதுக்கு பதிலா ஒரு கூண்டில் அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
ஆமா, கேட்கறதுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னால ஒரு ஆழமான பார்வை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மாதிரி அடையாளங்கள் இருக்கு இல்லையா, சாதி, மதம், நாடு, இதெல்லாம் நம்மளோட உண்மையான உள்ள இருக்கிற மனுஷத்தன்மையை மறைச்சிடுது. இப்போ உங்களை இந்தியன்னு சொல்றோம், அது உண்மைதான். ஆனா அதுவே உங்க முழு அடையாளமா ஆகும்போது அது உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து பிரிக்குது பாருங்க, ஒரு கோடு போடுது. அதனாலதான் இது ஒரு பெரிய ஸ்கேம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஏன்னா இந்த வரையறைகள் நம்மளோட அடிப்படை மனிதத்தன்மையை மறக்கடிக்குது. நம்ம எல்லாரும் ஒண்ணுங்கிற உணர்வை மழுங்கடிக்குது.
வாழ வைக்கிறதுக்கு பதிலா வரையறைக்குள்ள சிறைப்படுத்துது.
ஆமா,
ஆமா ஆமா, அது வெறும் அடையாளமா இல்லாம நம்மள ஆழ ஆரம்பிக்கும் போதுதான் பிரச்சனையே வருது. சரி, இதுல இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு வித்தியாசமான உவமைய பயன்படுத்துறாங்க. அதாவது நம்ம அடையாளங்கள் இந்தியன், தமிழன்னு பெருமைப்படுறதா இருக்கட்டும், இல்ல நான் ரொம்ப நல்லவன், நான் ஆன்மீகவாதி, இல்ல நான் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நாமளே சொல்லிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மாதிரி போதை மாதிரி அப்படிங்கிறாங்க. இது கேட்கவே எப்படி எடுத்துக்கிறது?
யோசிக்க வைக்குது. ஏன் அந்த வார்த்தை? இப்போ போதைப் பொருள் என்ன பண்ணும்? நம்ம சுய உணர்வை கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கடிக்கும் இல்லையா? உண்மையான உலகத்துல இருந்து நம்மள துண்டிக்கும். அதே மாதிரி தான் அந்த வலுவான அடையாளங்களும். இது நம்மளோட அடிப்படை மனுஷத்தன்மையை மறக்க வைக்குது. நாம எல்லாரும் முதல்ல மனுஷங்கங்கிற உண்மையை மறைச்சிருது. அந்த ஆதாரம் நிறைய உதாரணம் கொடுக்குது பாருங்க. தமிழன், இந்தியன், சாதி, மதம், ஆண், பெண், ஏன் நான் ஒரு குறிப்பிட்ட குருவோட சீடன், நான் இந்த கொள்கையை ஃபாலோ பண்றவன் அப்படின்னு சொல்றது கூட ஒரு போதை தான். இந்த போதைகள் நமக்கே தெரியாம நம்மள ஒரு மாயைக்குள்ள தள்ளி உண்மையான நான் யாருங்கிற தேடலை நிறுத்திடுது. நமக்கிட்ட இருந்தே நம்மள அந்நியப்படுத்திடுது.
ஆமா, மெதுவா நம்மள ஆட்கொள்ற ஒரு மயக்கம் மாதிரி. நீங்க சொல்றது சரிதான். இது நம்மள அடுத்த பாயிண்ட்டுக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது கேள்வி கேட்காம அப்படியே ஏத்துக்கிற அறிவுரைகள் இருக்கே, அதுல இருக்கிற சிக்கல். இப்ப ஸ்கூல்ல நாம உறுதிமொழி எடுக்கிறோம், இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு. இது நம்மள ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ள கொண்டு வருது. சரி, ஆனா இதே ஆதாரம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லுது. தமிழ் தாய்வாழ்த்துல தமிழணங்கேன்னு ஒரு வார்த்தை வருது. அணங்குனா தெய்வீக பெண், தேவதைன்னு அர்த்தம். ஆனா எத்தனை பேருக்கு இந்த அர்த்தம் தெரியும் கேட்டா பலருக்கும் தெரியாதுன்னு ஆதாரம் சொல்லுது. இது எப்படி அறிவுரைக்கும் இல்ல திணிக்கப்படுற கருத்துக்கும் உண்மையான புரிதலுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்குன்னு காட்டுது இல்லையா?
மிகச்சரியான உதாரணம் அது. இங்க அறிவுரைங்கிறது ஒரு சடங்கு மாதிரி ஆயிடுது. அர்த்தம் புரியாமலே செய்யறோம். இது நிறைய மத சமூக பழக்க வழக்கங்களுக்கும் பொருந்தும். ஏன் இதை செய்யறோம், இதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு தெரியாமலேயே பரம்பரை பரம்பரையா ஃபாலோ பண்றோம். அந்த ஆதாரம் மலேசிய ஹிந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிடாதத உதாரணம் காட்டுது. ஆனா இந்தியாவுல நிறைய பேர் சாப்பிடுறாங்க. ஒரே மதத்தை பின்பற்றவங்களுக்குள்ளேயே இடத்துக்கும் சூழலுக்கும் ஏத்த மாதிரி அறிவுரை இல்ல வழக்கம் எப்படி மாறுது பாருங்க. காரணம் புரியாம கேள்வி கேட்காம எதையும் ஏத்துக்கிறது தான் இந்த ஆதாரம் ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. இது சும்மா அறியாமை மட்டும் இல்ல, இது ஆபத்தானதும் கூட. ஏன்னா அந்த ஆதாரம் எச்சரிக்கிற மாதிரி ஒரு தப்பான அறிவுரையோ இல்ல ஒரு தப்பான புத்தகமோ வந்து கத்தியை விட கூர்மையானது. அது ஒரு மனுஷனை மட்டும் இல்ல, ஒரு பரம்பரையை கூட தப்பான வழியில கொண்டு போய் வாழ்க்கைய சிதைச்சிட முடியும். யோசிக்காம எதையாவது ஃபாலோ பண்றதோட விளைவு எவ்வளவு மோசமா இருக்கும்னு இது ஒரு வார்னிங் மாதிரி.
அந்த தலைவலி உதாரணம் கூட ஞாபகம் வருது. யாருக்காவது தலைவலினா உடனே ஒருத்தர் அனாசின் போடுங்கம்பாரு, இன்னொருத்தர் தூங்குங்கம்பாரு, வேற ஒருத்தர் ஜண்டு பாம் தடவுங்கம்பாரு. சிலர் நேத்து என்ன பார்ட்டியான்னு கேட்பாங்க. ஆனா ஏன் தலைவலிக்குது, எதனால வலிக்குது, அந்த அடிப்படை காரணத்தை தெரிஞ்சுக்க யாரும் பெருசா முயற்சி பண்றதில்ல. எல்லோரும் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு சரின்னு படுற ஒரு தீர்வை, ஒரு அறிவுரைய சொல்றாங்க.
இது வந்து அறிவுரை சொல்றவரோட நோக்கத்தையும் கேள்வி கேட்க வைக்குது இல்லையா? அவங்க உண்மையிலேயே அக்கறையோட கேட்கறாங்களா, இல்ல அவங்க கருத்தை திணிக்கிறாங்களா, இல்லாட்டி என்ன தொந்தரவு பண்ணாதே அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ஒரு மருந்து சொல்லிடுறாங்களா? ஆதாரம் கேட்கற மாதிரி உண்மையான அக்கறை இருந்தா ஏன் வலிக்குது, எங்க வலிக்குது, எப்போ இருந்த வலிக்குதுன்னு கேட்பாங்க இல்லையா? ஆனா பெரும்பாலும் என்ன நடக்குது? பிரச்சனையை கேட்கறதுக்கு முன்னாடியே தீர்வுகள் பறக்குது. இது அறிவுரைங்கிற பேர்ல நடக்கிற ஒரு திணிப்பு தான்.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. புத்தகங்கள், புனித நூல்கள் பத்தின ஆதாரத்தோட கருத்து. திருக்குறள் மாதிரி பெரிய நூல்கள் உட்பட பல புத்தகங்கள் நாம நினைக்கிற மாதிரி நேரடியான அறிவுரை, கைடன்ஸ் அப்படிங்கறத விட அவை பெரும்பாலும் வரையுறை, டெஃபினிஷன்ஸ், டிஸ்கிரிப்ஷன்ஸ் தான் அப்படின்னு ஆதாரம் சொல்லுது. இது ஒரு முக்கியமான வேறுபாடு இல்ல?
ஆமா, இது ரொம்ப நுட்பமான ஆனா மிக முக்கியமான ஒரு வேறுபாடு. ஆதாரத்தோட பார்வையில உண்மையான அறிவுரை அப்படிங்கிறது ஒரு லைவான உரையாடலா இருக்கணும். அது அறிவுரை கேட்கிறவரோட குறிப்பிட்ட சூழல், அவரோட மனநிலை, தேவை இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவரோட கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்ப பகவத்கீதையில கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த உரையாடல் மாதிரி, இல்ல கைவல்ய நவநீதம் மாதிரி ஞான நூல்கள்ல குரு சிஷ்ய உரையாடல் இருக்குமே.
ஓ, அந்த கேள்வி பதில் வடிவத்துல இருக்குமே, அதுவா?
ஆமா ஆமா, அது மாதிரி ஆழமான விவாதம். ஆனா பிரிண்ட் பண்ணின நிலையான எழுத்து வடிவம் அப்படி இல்ல பாருங்க. அது ஒரு வழிபாதை தான். அது தகவலை கொடுக்குது, கருத்தை சொல்லுது. ஆனா அது உங்களோட பேசுறதில்ல, உங்க பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறதில்ல. அதனால தான் ஆதாரம் அத வரையுறை, அதாவது டெஃபினிஷன்ஸ், விளக்கங்கள் அப்படின்னு சொல்லுது. உண்மையான ஒரு தனி நபருக்கு ஏத்த அறிவுரை இல்லைன்னு சொல்லுது.
அதே சமயம் அந்த ஆதார பேச்சாளர் ஒரு விஷயத்தை ரொம்ப நேர்மையா ஒத்துக்கிறாரு. அவரோட வகுப்புகளை அறிவு வியாபாரம்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கு ஒரு கட்டமைப்பு, நேரம், ஒருவேளை ஃபீஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனா சத்சங்கம் அப்படி இல்ல. அது ஒரு திறந்த பகிர்வு, அதுல வியாபார நோக்கம் இல்லைங்கிறாரு. இது அறிவுரைக்கும் உண்மையான ஞான பகிர்வுக்கும் இருக்கிற நோக்க வித்தியாசத்தை காட்டுது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. அந்த நேர்மை ஆமா, பாராட்ட வேண்டிய விஷயம். இது என்ன காட்டுதுன்னா, அறிவுரையோட வடிவம் மட்டும் முக்கியம் இல்ல, அதோட நோக்கமும் ரொம்ப முக்கியம். உண்மையான அறிவு பரிமாற்றங்கிறது ஒரு வியாபார பொருள் மாதிரி இருக்க முடியாது. அது திறந்த மனசோட நேர்மையா ரெண்டு பக்கமும் உரையாடுற மாதிரி கேட்கிறவரோட நலனை முக்கியமா வச்சு இருக்கணும். புத்தகங்கள்ல இருக்கிறது தகவல், வரையறை. ஆனா நேரடி உரையாடல்ல ஒரு குரு கிட்ட இருந்தோ இல்ல அனுபவம் உள்ளவங்க கிட்ட இருந்தோ கிடைக்கிறது தான் உண்மையான பர்சனலான வழிகாட்டுதலா இருக்க முடியும்னு ஆதாரம் நம்புது.
சரி, அப்போ இவ்வளவு அறிவுரைகள் நம்ம சுத்தி இருக்கும்போது அதை கேக்குற நாம நம்மளோட பங்கு என்ன? நாம என்ன செய்யணும்? ஆதாரத்தோட மைய செய்தி இதுதான் நினைக்கிறேன். கொஞ்சம் விமர்சன பார்வையோட இருங்க, கிரிட்டிக்கலா இருங்க. அறிவுரைங்கிறது உலகத்துல இலவசமா கிடைக்கிற ஒரு பொருள். தெருவுல போறவர் வரவர் கூட அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா எந்த அறிவுரையா இருந்தாலும் அது உங்க சொந்த புரிதலை மீறி உங்களை ஆதிக்கம் பண்ண விடாதீங்க. உன் புரிதல்ல தான் வரும்னு ஆதாரம் சொல்ற மாதிரி உங்க பகுத்தறிவுக்கு, உங்க அனுபவத்துக்கு சரிபட்டு வந்தா மட்டும்தான் எதையும் ஏத்துக்கணும்.
இங்கதான் சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸோட முக்கியத்துவம் வருது. நான் யார்ங்கிற கேள்வியை அந்த ஆதாரம் திரும்ப திரும்ப கேட்க சொல்லுது. நான் முதல்ல ஒரு மனுஷன், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா அடையாளமும். இந்தியன், தமிழன், ஆண், பெண், இந்த ஜாதி, அந்த மதம், இந்த தொழில் செய்யறவன் எல்லாம். அதனால எந்த அறிவுரையை கேட்கும் போதும் முதல்ல நம்மள நாமே கேட்கணும். இது உண்மையிலே எனக்கு தேவையா? என்னோட இப்போதைய சூழலுக்கு, என் வளர்ச்சிக்கு இது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு.
ஓ, அந்த ஷாப்பிங் மால் உதாரணம் ஞாபகம் வருது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க 1000 பொருள் கண்ணை கவரும். ஆனா உங்க கையில ஒரு லிஸ்ட் இருக்கு, உங்களுக்கு என்ன தேவைங்கிற லிஸ்ட்.
பெரும்பாலும் நீங்க அந்த லிஸ்ட்ல இருக்கிறத தான் தேடி வாங்குவீங்க. சரி, திடீர்னு லிஸ்ட்ல இல்லாத ஒரு புது பொருளை பாக்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. உடனே வாங்கிடுவீங்களா? இல்ல. உங்ககிட்ட அதுக்கு பணம், அதாவது வழி இருக்கணும், அதை வாங்குறதுக்கான உண்மையான தேவை அல்லனா அனுமதி, அதாவது புரிதல் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் வாங்குவீங்க, இல்லனா?
ஆஹா, நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வந்துருவோம். அறிவுரையும் அப்படிதான். உலகத்துல கோடி கோடி அறிவுரைகள் கொட்டி கிடக்குது. புக்ஸ், இன்டர்நெட், நண்பர்கள், குடும்பம்னு பல வழியில வருது. ஆனா உங்க தேவை என்ன, உங்க புரிதலோட நிலை என்ன, உங்க மனசாட்சி என்ன சொல்லுது, இதெல்லாம் பொறுத்து தான் நீங்க எதை எடுத்துக்கணும் எதை விட்டுடணும்னு முடிவு பண்ணணும். எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அந்த ஆதாரத்துல வர்ற அந்த வரி ரொம்ப பவர்ஃபுல். பேச்சு கேட்கறதுனாலெல்லாம் நீ வாழ மாட்ட, உன் பேச்சு கேட்டாதான் நீ வாழ்வ. அதாவது மத்தவங்க சொல்றத கேட்டு வாழ்றது உண்மையான வாழ்க்கை இல்ல. உங்க உள்ள மனசு சொல்றத கேட்டு உங்க சொந்த புரிதலோட அடிப்படையில வாழ்றது தான் உண்மையான சுதந்திரமான வாழ்க்கை.
இதுல இன்னும் ஒரு படி மேல போய் வாழ்க்கையோட சில அடிப்படை விஷயங்கள் இந்த அறிவுரைகள் வரையறைகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மலம் கழிக்கிறது மாதிரி இயற்கையான உடல் தேவை. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது சூரியன் வர்றதுக்கு முன்னால அந்த நேரத்துல எந்திரிக்கணும், தியானம் பண்ணணும், சாமி கும்பிடணும்னு நிறைய அறிவுரை இருக்கு. ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல தான் மலம் கழிக்கணும்னு ஏன் எந்த மத நூல்லையும் எந்த அறிவுரையிலையும் சொல்லல? ஏன் இந்த இயற்கையான விஷயத்துக்கு யாரும் டைம் குறிக்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அப்படின்னு ஆதாரம் கேக்குது. இது ஒரு வித்தியாசமான கேள்விதான், ஆனா யோசிக்க வைக்குது.
இதோட உள்ளர்த்தம் ரொம்ப ஆழமானது. மனுஷனோட மிக அடிப்படையான சில தேவைகளும் அனுபவங்களும் எந்த ஒரு சமூகம், மதம், கலாச்சாரம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அது இயற்கையோட நியதி. நாம உருவாக்குற அடையாளங்கள், வரையறைகள், அறிவுரைகள் எல்லாம் இந்த அடிப்படை மனித அனுபவத்துக்கு மேல பூசுன மாதிரி தான். உண்மையான சுதந்திரம்ங்கிறது இந்த மேல பூசுன அடையாளங்களை சரியான ஆள் இல்லாதக்கா இந்தியன், தமிழான், சாதி, மதம் இதெல்லாம் அதெல்லாம் வரும் பூச்சி தான், அதான் முழுமையான நான் இல்லைன்னு உணர்றதுல இருக்கு. அந்த அடையாளங்கள் நம்மளை முழுசா வரையறுத்து நம்மளோட அடிப்படை மனித இயல்பை மறந்து வாழாம நம்மளை நாமளே உணர்ந்து வாழ்றதுல இருக்கு.
ஆனா சும்மா வீட்ல இருக்கும்போது வேட்டி போதும். ஸ்விம்மிங் பூலுக்கு போகும்போது புடவைய கட்டிட்டு குதிக்க முடியாது, ஸ்விம்மிங் சூட் தான் போடணும். இப்படி சூழலுக்கு ஏத்த மாதிரி நம்ம உடைகள், பழக்க வழக்கங்கள், ஏன் சில நம்பிக்கைகள் கூட மாற வேண்டியிருக்கும். ஒரே மாதிரி அறிவுரையோ பழக்கத்தையோ எல்லா இடத்துலயும் எல்லா நேரத்திலயும் புடிச்சுக்கிட்டு தொங்க முடியாதுன்னு இது காட்டுது.
மிக சரி. அந்தந்த இடத்துக்கும் நேரத்துக்கும் தேவைக்கும் ஏத்த மாதிரி நம்மளை நாமளே மாத்திக்கிறது தான் உண்மையான புத்திசாலித்தனம். ஒரு குறிப்பிட்ட உடை தான் உயர்ந்தது, ஒரு குறிப்பிட்ட மொழி தான் சிறந்தது, ஒரு குறிப்பிட்ட பழக்கம்தான் சரின்னு பிடிவாதம் பிடிக்கிறது தேவையே இல்லாத ஒரு சுமை.
எது நடைமுறைக்கு ஓகேவா இருக்கோ, எது சூழலுக்கு பொருந்துதோ, எது நம்மளோட அடிப்படை மனிதத்தன்மைக்கு எதிரா இல்லையோ, அதை ஏத்துக்கிட்டு முன்னால போறது தான் வாழ்க்கையை ஈஸியாக்கும்.
ஆஹா, இந்த நீண்ட ஆழமான உரையாடல்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கிய செய்தி என்னன்னா, அறிவுரைங்கிறது நம்மள வடிவமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. ஆனா அது ரெண்டு பக்கமும் கூர்மை உள்ள கத்தி மாதிரி. இந்த ஆதாரம் நம்மள அறிவுரைகளை கண்ணு மூடிட்டு ஏத்துக்காம ஒரு விமர்சன பார்வையோட பார்க்க சொல்லுது. நமக்கு கிடைக்கிற அறிவுரை நம்மள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைக்குதா, இல்ல நம்ம முழு திறமையும் வெளிக்கொண்டு வந்து சுதந்திரமா வாழ உதவுதான்னு கேள்வி கேட்கணும். அந்த அறிவுரையோட மூலம் என்ன, அது சொல்லப்பட்ட நோக்கம் என்ன, ரொம்ப முக்கியமா அது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சூழலுக்கும் எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு ஆராயணும். ஆதாரம் சொல்ற மாதிரி அறிவுரைகள் எப்பவும் எங்க இருந்தா அது வந்துட்டே இருக்கும். நாம தான் கவனமா இருக்கணும்.
ஆமா, இந்த ஆதாரத்தோட கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக்கிட்டு உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையை விட்டுட்டு போகலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம வாழ்ற இந்த டிஜிட்டல் உலகத்துல தகவல்களும் அறிவுரைகளும் பெருவெள்ளம் மாதிரி நம்மள நோக்கி வருது. Social media, news, apps, online குருக்கள், ஃப்ரெண்ட்ஸ், குடும்பம்னு நொடிக்கு நொடி ஏதாவது ஒரு அறிவுரை நம்ம காதுல விழுது, இல்ல கண்ணுல படுது. இந்த பெரிய தகவல் இரைச்சலுக்கு நடுவுல மத்தவங்க உங்க மேல திணிக்கிற அடையாளங்கள், எதிர்பார்ப்புகள், அறிவுரைகள், இதுல இருந்து எது உண்மையானது, எது உங்களுக்கு உண்மையிலே நல்லது செய்யும், எது உங்களோட சுய அறிவை வளர்க்கும்னு நீங்க எப்படி பிரிச்சறிவீங்க?
இது உண்மையிலே இன்னைய காலத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான கேள்வி.
ஆமா, அதனால நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். எண்ணற்ற மூலங்களிலிருந்து அறிவுரைங்கிற பேர்ல தகவல்கள் பெருக்கெடுத்து வர இந்த உலகத்துல எது உண்மையிலே உங்க ஆன்மாவோட குரலா இருக்கு? எது உங்க வாழ்க்கை பயணத்துக்கு வெளிச்சம் தருது? எது உங்களை வெறும் வரையறைகளுக்குள்ள சிக்க வைக்காம உங்க உள்ளார்ந்த சுதந்திரத்தை உணர வைக்குதுங்கிற தெளிவை நீங்க எப்படி வளர்த்துக்குவீங்க? இது உங்களுக்கான சிந்தனை.